Tamil மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஒரு லெஜெண்டரி காரை பற்றி தான் பேச போகிறோம். So Mahindra Scorpio used car மார்க்கெட்டில் வாங்கலாமான்னு நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் நம்மகிட்ட கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ அந்த வண்டியை வாங்குற ஐடியாவில் இருக்கவங்க இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அந்த வண்டியில் இருக்கிற அத்தனை டீட்டெயில்ஸும் இந்த வீடியோ உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ இதில் நம்ம பார்க்க போகிற மாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கரண்ட்டாக சேலில் இருக்கிற BS6 மாடலுக்கு முன்னாடி இருந்த 2014லேருந்து உங்களுக்கு 13 லாஸ்ட்லேருந்து 17 வரைக்கும் சேல் பண்ணிட்டு இருக்கிற மாடலில் பற்றி இப்போ டீட்டெயிலாக பேச போகிறேன். ஸோ BS6 பற்றி இதில் நம்ம பேச போகிறதில்ல. அதே மாதிரி 2013க்கு முன்னாடி இருந்த ப்ரீ ஃபேஸ் லிஃப்ட் மாடல் பற்றி இப்போ பேச போகிறதில்ல. ஸோ அதுக்கு நான் செப்பரேட்டாக ஒரு வீடியோ கொடுக்குறேன். ஸோ இப்போ இந்த Mahindra Scorpio வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதுக்கு இந்த மாடலை சூஸ் பண்ணி நான் ரிவ்யூ கலெக்ட் பண்ணி போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ப்ரீவியஸாக இருந்த அத்தனை இஷ்யூஸும் சார்ட் அவுட் பண்ணி ஒரு பக்காவான ஃபேஸ் லிஃப்டாக கொண்டு வந்த மாடல்ன்றதுனால இந்த மாடல் நான் உங்களுக்கு வாங்குறவங்களுக்கும் நான் சஜஸ்ட் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த மாடலை பற்றி உங்களுக்கு டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணி கொடுக்குறேன். ஸோ இப்போ அந்த மாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பர்ஃபெக்டான பேலன்ஸாக நல்ல ஒரு ஃபேஸ் லிஃப்டாக அவங்க வந்து கொண்டு வந்தாங்க. இப்போ ப்ரீவியஸாக இருந்த ஸ்கார்பியோவில் இருந்த அத்தனை நெகட்டிவ்ஸும் இதில் ப்ளஸ்ஸாக மாற்றுறதுக்கு மஹேந்திரா நல்ல முயற்சி பண்ணி கொண்டு வந்தாங்க. ஸோ இன்ஜின் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பேசிக்கான இருக்கிற ஸ்டாண்டர்ட் மாடல், அதாவது S2 கீழே இருக்க மாடல் வந்து உங்களுக்கு 2600 cc diesel engine, அதாவது 2536 cc எக்ஸாக்டாக உங்களுக்கு மேக்ஸிமம் பவர் அவுட்புட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 75 bhp பவரும் ஒரு 200 நியூட்டன் மீட்டர்ஸ் ஆஃப் டார்க்கோட மேட் பண்ணி வந்தது. சிட்டிக்குள்ளே வித் ஏசி ஒரு 11 to 12 expect பண்ணலாம். ஹைவேஸில் உங்களுக்கு ஒரு லைட் ஃபுட்டடாக ட்ரைவ் பண்ணிங்கன்னா 15 to 16 தாராளமாக எடுக்கலாம். ஸோ அடுத்த வந்த இன்ஜின் ஆப்ஷன் ஒரு S4, S6, S10 வரைக்கும் இருக்கிற ரேஞ்சில் அவங்க என்ன இன்ஜின் ஆப்ஷன் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2200 cc அந்த இன்ஜின் வந்து உங்களுக்கு எம்ஆர்க்குன்னு குறிப்பிட்டு சேல் பண்ணாங்க. 4 சிலிண்டர் டர்போ சார்ஜ் டீசல் இன்ஜினோட வந்தது. ஸோ மேக்ஸிமம் பவர் அவுட்புட்டாக உங்களுக்கு ஒரு 120 bhp பவரும் ஒரு 280 நியூட்டன் மீட்டர்ஸ் ஆஃப் டார்க் கூட வந்து உங்களுக்கு சேல் பண்ணாங்க. உங்களுக்கு 5 ஸ்பீட் மேனுவல் கியர் பாக்ஸோட உங்களுக்கு சேல் பண்ணாங்க. ஸோ ஓவரால் இந்த வண்டியோட மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வித்தின் சிட்டி ஒரு 10 11 மேக்ஸிமம் அவ்வளோதான் கிடைக்கும் கொடுக்கும் வித் ஏசி. ஹைவேஸ் போகும்போது ஒரு 14 to 15 expect பண்ணலாம் லைட் ஃபுட்டடாக டிரைவ் பண்ணீங்க அப்படின்னு. ஸோ ஓவரால் இது ஒரு ரகடான எல்லா சூழ்நிலைக்கும் ரோடே இல்லை, இல்லை ஒரு ஆஃப் ரோடு போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு இடம், இல்லை உங்களுக்கு ரஃப்யூஸுக்கு ரொம்ப நாள் உங்களுக்கு வந்து கை கொடுக்கக்கூடிய ஒரு வண்டின்னு சொல்லணும்னா இந்த வண்டியை வந்து சொல்லலாம். ஸோ ஓவரால் இந்த வண்டி பில்ட் ஆகிருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லேடர் ஆன் ஃப்ரேம் சேசிஸில் பில்ட் ஆனால் ப்ராப்பரான ஒரு SUV. So அதே மாதிரி தான் டிரைவ் அண்ட் ஹேண்டிலிங்கு, அது மாதிரி தான் உங்களுக்கு சஸ்பென்ஷன் செட்டப் எல்லாமே அந்த ஒரு ரகடான ஒரு லுக்கு, ரகடான ஒரு லாங் லைஃப் வர்ற மாதிரியான ஒரு செட்டப்பில் தான் உங்களுக்கு சஸ்பென்ஷன் செட்டப்லாம் இருக்கும். ஸோ அதை பற்றி நான் பின்னாடி சொல்கிறேன். ஸோ ஓவரால் இந்த வண்டியோட யூஎஸ்பி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு ஒரு லாங் லைஃப், அதாவது நீங்கள் வந்து ரொம்ப மெயின்டெனன்ஸ் அடிக்கடி பண்ணக்கூடாதுன்ற மாதிரி இருந்தாலோ, இல்லை உங்கள் ஏரியாவில் ரோட்ஸ் ரொம்ப வந்து மோசமாக இருந்தாலோ, இல்லை உங்களுக்கு ஒரு காம்பேக்டான ஒரு பட்ஜெட்டில் பீப்புள் மூவராக நீங்கள் வந்து வண்டியை பார்க்குறீங்க அப்படின்னாலோ, இல்லை உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சமூகத்தில் ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, இல்லை நீங்கள் வந்து ஒரு பொலிட்டிஷியன் அந்த மாதிரி இருக்கிறவங்க இதை விரும்பி வாங்குவாங்க. அதுக்கு காரணம் வந்து இந்த ரகட்னஸான லுக்கு தான்னு சொல்லலாம். ஸோ அது மாதிரி நிறைய பேர் அடிக்கடி போகணும், அடிக்கடி எவ்வளோ தூரம் பயணம் பண்ணுவோன்றது தெரியாது. ஸோ ரன்னிங் வந்து அதிகமாக இருக்கிறவங்களாம் வந்து இந்த ஸ்கார்பியோ ஆப்ட் பண்ணி வாங்குவாங்க. ஸோ அந்த வண்டியோட யூஎஸ்பியும் அதுதான். ஸோ இப்போ அந்த வண்டி யூஸ் பண்ண யூசர்ஸ் கிட்ட நம்ம கேட்ட வரைக்கும் ஸ்பேர்ஸோட காஸ்ட் எப்படி வருது, சர்வீஸ் ரெடிலி சர்வீஸ் பண்ணுறதெல்லாம் எவ்வளோ காஸ்ட் ஆகுதுன்றது சொல்லியிருந்தாங்க. ஸோ நீங்கள் ஒரு ஆத்தரைஸ்டு டீலர்ஷிப்பில் ஒவ்வொரு 10,000 கிலோமீட்டருக்கு சர்வீஸ் விட்டீங்க அப்படின்னா பேசிக் மாடலில் நீங்கள் சர்வீஸ் விட்றீங்கன்னா 7,800லேருந்து 8,500 வருதுன்னு சொல்லியிருக்காங்க. இதே நீங்கள் அந்த எம்ஹாக் டீசல் இன்ஜின் கொண்ட வண்டியை நீங்கள் சர்வீஸ் விட்றீங்க அப்படின்னா 9,800லேருந்து 13,000 வரைக்கும் வருதுன்னு சொல்லியிருக்காங்க ஒவ்வொரு 10,000 கிலோமீட்டர் சர்வீஸை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த ஆயில் சேஞ்ச் சம்மந்தப்பட்ட மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்ட பார்ட்ஸ் வந்து ரெடிலி அவைலபிளாக இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அது போக பாடி பார்ட் சம்மந்தப்பட்டதும் சொல்ல அவங்களுக்கு ஆத்தரைஸ் டீலர்ஷிப்பில் ரெடிலி அவைலபிளாக தான் இருக்குது. ரெடிலி அவைலபிளாக இல்லை அப்படின்னா கூட மேக்ஸிமம் ஒரு 1 வீக்குள்ளே அந்த பார்ட்ஸ் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதே நீங்கள் வெளியே சர்வீஸ் பண்ணுற ஒரு யூசர் கிட்ட நம்ம கேட்ட வரைக்கும் அவர் வந்து இதே 120 பிஹெச்பி இன்ஜின் தான் வச்சிருக்காரு. ஒரு 8,500 ரூபா அதிகபட்சமாக ஒவ்வொரு ஆயில் சேஞ்ச் சர்வீஸுக்கும் வந்து ஆகுதுன்னு சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 3,500லேருந்து 4,000 மிச்சம் ஆகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஓவரால் இந்த வண்டியோட சர்வீஸ் காஸ்ட் வந்து அந்த சைஸ் ஒரு எஸ்யூவி மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஈக்குவலாக கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்னா, இப்போ நான் சொல்கிறது எந்த ஒரு மேஜரான பார்ட்ஸும் சேஞ்ச் பண்ணாமல் பீரியாடிக் ஆயில் மெயின்டெனன்ஸ் பற்றி தான் இதில் சொல்லியிருக்கேன். ஸோ இதுக்கு போக உங்களுக்கு ஸ்பேர்ஸ் ஏதாவது நீங்கள் மாற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக காஸ்ட் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ ஸ்பேர்ஸோட காஸ்ட்டை கம்பேர் பண்ணும்போது நம்ம யூசர் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பேர்ஸோட காஸ்ட்டு கொஞ்சம் ஹையர் சைடில் தான் இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. மஹேந்திராவாக இருந்தாலுமே மேட் இன் இந்தியா காராக இருந்தாலுமே ஸ்பேர்ஸோட காஸ்ட் வந்து ரொம்பவே கொஞ்சம் ஹையர் சைடாக தான் இருக்குது. ஏதாவது ஒரு ஸ்பேர் போச்சுன்னு நம்ம ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு போய் கேட்டோம் அப்படின்னா அந்த ஸ்பேர் பார்ட்ஸோட காஸ்ட்டு மற்ற காம்படிஷன், அந்த வண்டியோட காம்படிஷன் இப்போ சஃபாரியெல்லாம் கம்பேர் பண்ணும்போது கூட காஸ்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குன்றது யூசர்ஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒரு பிரேக் ரோட்டார் போயிருந்தாலோ இல்லை பிரேக் பேட் போயிருந்தாலோ கிளச் ரீப்ளேஸ்மெண்ட்டாக இருந்தாலோ எல்லாமே வந்து கொஞ்சம் காஸ்ட் வைஸ் வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் அந்த காஸ்ட் வந்து ஸ்பேர் பார்ட்ஸோட காஸ்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்றது யூசர்ஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே இந்த பாயிண்ட்டை நீங்கள் உங்களுக்கு வந்து முன்வைக்கிறேன். ஸோ ஓவரால் இந்த வண்டி டிரைவ் பண்ணும்போது எப்படி இருக்கும்? ஸோ இந்த ஸ்டேரிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹைட்ராலிக் ஸ்டேரிங், வளைச்சு நெளிச்சு ஓட்டுறதுக்கு உங்களுக்கு அந்த ஸ்டேரிங்கோட ஃபீல் அண்ட் ஃபீட்பேக் நல்லாவே இருக்கும். ஸோ அந்த வெயிட் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஃபீல் ஆகும். ஒரு ப்ராப்பரான ரகடான ஒரு எஸ்யூவி ஓட்டுறீங்கன்றது உங்களுக்கு அந்த வண்டியில் ஏறி உட்காரும்போது உங்களுக்கு ஒரு கர்வம் உண்டாகும். ஸோ எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேனட்டோட விசிபிலிட்டி நல்ல தெள்ள தெளிவாக தெரியும், எண்டு டு எண்டு உங்களுக்கு தெரியும். ரைடிங் பொசிஷனும் நல்ல ஒரு ஹைட்டான பொசிஷன்றதுனால வண்டிக்குள்ளே ஏறி உட்கார மாதிரி தான் ஒரு உங்களுக்கு என்ட்ராக முடியும். ஸோ அதனால் உங்களுக்கு டிரைவிங் பொசிஷனும் வந்து உங்களுக்கு ஒரு கம்பீரமான ஒரு வியூ வந்து உங்களுக்கு தர்றதுனால வண்டி ஓட்டுறதுக்கு ஒரு நல்ல ஒரு கம்பீரமான ஃபீல் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஸோ ஒரு பேனட் தெரிகிற விஷயம் இருக்கிறதுனால உங்களுக்கு வளைச்சு நெளிச்சு ஓட்டுறதுக்கு உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் அந்த வண்டியை பொறுத்த வரைக்கும். ஸோ கார்னரிங் பண்ணும்போதும் ஹை ஸ்பீட் டிரைவபிலிட்டியும் போதும் இந்த வண்டியில் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து ஓவரால் ஒரு பாக்ஸி ஷேப் எஸ்யூவின்றதுனாலே ஏரோடைனமிக்காக இந்த வண்டி வந்து உங்களுக்கு ஒரு பொசிஷன் பண்ணி வச்சிருக்காங்க, சேல் பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல முடியாது.
அதனால் வளைச்சு நெளிச்சு ஓட்டும் போது கார்னர்ஸை கொஞ்சம் குறிப்பிட்ட வேகத்துக்கு மேலே நீங்கள் கடக்க ட்ரை பண்ணீங்கன்னாலோ உள்ளே இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அலுங்கல் குலுங்கலும் தெரியும். உள்ளே இருக்கிறவங்கள ஒரு ஓரத்துக்கு தள்ளுற மாதிரி உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஃபீல் ஆகும். அதுமாதிரி உள்ளே இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பயம் வந்து உண்டாகும். ஸோ அதனால் பாடி ரோல் ரொம்பவே அதிகம் அந்த வண்டியை பொறுத்த வரைக்கும். ஸோ ஒரு சாஃப்டான நீங்கள் ட்ரைவ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு டர்னர் நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ண போகிறீங்கன்னா கண்டிப்பாக பிரேக் அடித்து கியரை குறைச்சி தான் இந்த வண்டி வந்து திருப்புற மாதிரி இருக்கும். சடன் டேர்னோ சடன் கட் அடித்து ஓட்டுறீங்க அப்படின்னா உள்ளே இருக்கிறவங்களுக்கு தலை சுற்றுற மாதிரி ஃபீல் வரும்ன்றது இந்த வண்டியில் பயணம் பண்ணவங்க எல்லாருமே சொல்லியிருக்காங்க. ஸோ சீட்டோட குஷனிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூட அண்டர் தி சப்போர்ட் நல்லா இருந்தாலும் லெக் ரூம் வந்து உங்களுக்கு ஆவரேஜாக தான் இருக்குன்னு சொல்ல முடியும். இன்டீரியரில் இருக்கிற வீல் பேஸ் வந்து உங்களுக்கு வந்து கம்மியான ஒரு பொசிஷனில் இருக்கிறதுனால முன்னாடி இருக்கிறவங்க அதிகமான ஹைட்டில் இருக்கவங்க உட்காந்தாங்க அப்படின்னா ஃபுல்லாக சீட்டை பின்னாடி தள்ளாங்க அப்படின்னா நடுவரிசையிலேயே உங்களுக்கு வந்து கால் ஃப்ரீயாக வச்சு உட்கார முடியாதுன்றதை யூசர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதை வந்து உங்கள் ஃபேமிலியில் அதிகமாக ஹைட்டு இருக்கிறவங்க இருந்தாங்கன்னா நீங்கள் அந்த வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணும்போது எல்லாருமே போய் பார்க்குறது நல்லது. இட வசதி கொஞ்சம் கம்மியாக இருக்குது ஸ்கார்பியோ பொறுத்த வரைக்கும். ஸோ அதே மாதிரி நீங்கள் உட்காந்துருந்தாலும் உங்களுக்கு சீட்டோட சைட் போல்ஸ்டிங் வந்து தெளிவாக இருக்காது. ஒரு ஃப்ளாட்டான சீட்டு கொடுத்துருக்கிறதுனால டாப் ஆஃப் the spec மாடலில் நீங்கள் போனீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு வந்து டர்ன் பண்ணும்போது வண்டியில் வந்து நீங்கள் மூவ்மெண்ட் வந்து உங்களுக்கு ஃபேஸ் பண்ணுறது தெரியும். ஸோ ஓவரால் சீட்டோட குஷனிங் நல்லா இருந்தாலும் அந்த சைட் போல்ஸ்டிங் இல்லைன்றதுனால சீட் ரொம்ப ஃப்ளாட்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஓவரால் நல்ல ஒரு ஃபீல் அண்ட் ஃபீட்பேக் வந்து சீட்லேருந்து கிடைக்கலன்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ பின்னாடி உட்காந்துருக்கிறவங்க வந்து நம்ம அந்த சைல்ட் சீட் மாதிரி ரெண்டு சீட் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு அடல்ட் தான் உட்கார முடியும். இல்லைன்னா சின்ன பசங்க ரெண்டு பேர் உட்காரலாம், ஏதர் சைடில் உட்காரலாம். ஸோ ரெண்டு அடல்ட் உட்காந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு டைட் பேக்காக தான் இருக்கும். ஸோ ஓவரால் இந்த வண்டி டிரைவ் பண்ணும்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வண்டியோட பிக்கப் வந்து சூப்பர்னு சொல்லி ஆகணும். ஆக்சிலரேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கணுன்ற மாதிரி தோணும். பிக்கப் வந்து ஏறுறதும் தெரியாது, அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு புல் வந்து அந்த வண்டி கொடுக்கும். நான் சொல்கிறது 120 bhp Yamaha engine பற்றி சொல்லிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் கீரை பொசிஷன் பண்ணி ஓட்டும் போது ஆக்சிலரேஷன் கொடுக்க கொடுக்க உங்களுக்கு அந்த வண்டியோட பிக்கப் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ அதுக்காகவே வண்டி ஓட்டிகிட்டே இருக்கணுன்ற எண்ணமும் வரும். ஸோ ஆனால் உள்ளே இருக்கிற பயணிகளுக்கு வந்து நீங்கள் வந்து டக்கு டக்குன்னு கியர் மாற்றி நீங்கள் ஆக்சலரேஷன் பண்ணி ஓட்டினீங்க அப்படின்னா அந்த ஜெர்க்கு தலை ஆடுறது அந்த மாதிரி ஒரு மோஷன் வந்து அவங்க ஃபேஸ் பண்ணுறோம். அதனால் நம்மளுக்கு நெடுந்தூரம் போகும்போது சீட்ஸோட குஷனிங்கும் அந்தளவுக்கு சப்போர்ட்டிவாக இல்லைன்றதுனால கொஞ்சம் நம்மளுக்கு தலை சுற்றுற மாதிரி ஒரு மாதிரி ட்ரௌசினஸ் ஆகிற மாதிரி கொஞ்சம் டயர்டாக ஃபீல் ஆகிற மாதிரி வந்து வண்டியை பொறுத்த வரைக்கும் இருக்குன்றதை யூசர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஓவரால் இந்த வண்டி ட்ரைவ் பண்ணும்போது ஒரு நாமினல் ஸ்பீடில் நீங்கள் ஓட்டினீங்க அப்படின்னா நல்ல பயணம் வந்து நல்ல ஒரு சொகுசாக இருந்த மாதிரி பிளான்டடாக இருந்த மாதிரி இருக்கும். ஸோ அதிக ஸ்பீடில் போய் மேடு பள்ளத்தில் போட்டிங்கன்னா ஏற்கனவே இந்த வண்டி ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ரகடான ஒரு வண்டின்றதுனால சஸ்பென்ஷன் செட்டப் வந்து உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சாஃப்டாக கம்ஃபர்டபுளான ஒரு கார் லைக் ஃபீல் இந்த வண்டியில் கண்டிப்பாக இருக்காது. ஸோ நான் அதுக்காக ஒரு பள்ளமேட்டில் போடும்போது உங்களுக்கு கண்டிப்பாக அந்த பவுன்சினஸ் இருக்கும். ஸோ இந்த பவுன்ஸை நீங்கள் தூக்கி வீசப்படுறது உங்களுக்கு கண்ண தெளிவாக தெரியும். ஸோ அதனால் நீங்கள் ஒரு பள்ளமேடை நீங்கள் ஃபேஸ் பண்ணும்போது சின்ன மேடு பள்ளத்தை ஈஸியாக அது கடந்துடும். ஒரு குறிப்பிட்ட பெரிய மேடு பள்ளத்தில் வேகமாக போய் போட்டிங்க அப்படின்னா உள்ளே இருக்கிறவங்கள தூக்கி மேலேயும் கீழேயும் ஆட்டி விட்டுரும். ஸோ அதனால் நீங்கள் அந்த மாதிரி பள்ளம் வரும்போது கண்டிப்பாக பிரேக் அடித்து ஓட்டுற மாதிரி இருக்கு தான் இருக்குன்றதை இந்த இதில் சொல்லிக்கிறேன். ஸோ நம்ம வண்டியை ஓட்டும் போது அந்த ஃபீல் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு குறிப்பிட்ட நாளில் கண்டிப்பாக நீங்கள் அந்த வண்டிக்கு பழகிடுவீங்க.
ஸோ ஓவரால் இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் லுக்கும் சரி, இன்டீரியர் லுக்கும் சரி, வண்டியை டிரைவ் பண்ணும்போதும் சரி, ஒரு ப்ராப்பரான ரகடான ஒரு வண்டியில் பயணம் பண்ணுறோம் அப்படின்றதும் தெரியும். அந்த மாதிரி டிரைவபிலிட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிக்கப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையாக இருக்கிறதுனால ஓட்டுறதுக்கு நல்ல ஒரு தூண்டுதல் தரக்கூடிய வண்டினே சொல்லலாம். ஸோ இப்போ இந்த இன்டீரியரில் யூசர்ஸ் மற்ற என்னென்ன நெகட்டிவ்ஸ் வந்து இந்த வண்டியில் சொன்னாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பக்காவான ஃபேமிலி டூரர்னு இந்த வண்டியை சொல்ல முடியாது. அதிகப்படியாக ஒரு 5 பேர் 6 பேர் உட்காந்து பயணம் பண்ணாலும் வேகமாக நீங்கள் போய் வளைச்சு நெளிச்சு ஓட்டும் போதோ இல்லை பள்ளமேட்டில் வேகமாக போட்டிங்கன்னா அந்த தூஜி வீசுறது இந்த வண்டியில் ஒரு மிகப்பெரிய மைனஸ். அதே மாதிரி வயசானவங்க உங்கள் ஃபேமிலியில் இருக்காங்க, இந்த வண்டியை வந்து யூஸ்ட் கார் மார்க்கெட்டில் பார்க்குறீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்க்குறது நல்லது. ஏன்னா நீங்கள் ஒவ்வொருத்தவங்களோட டிரைவிங் ஸ்டைல் வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு ஸ்மூத் டிரைவராக இருந்தீங்கன்னா வாங்கலாம், இல்லை நீங்கள் கொஞ்சம் பள்ளமேடு பார்க்காம போட்டு ஓட்டுவீங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக சௌகரியம் இருக்காது. ஸோ அதை இதில் வந்து யூசர்ஸும் சொல்லியிருக்காங்க, நாங்களும் அதே தான் ஃபேஸ் பண்ணோம். ஸோ ட்ரைவ் பண்ணும்போதே நம்மளுக்கு அது வந்து தெரிஞ்சுது. ஸோ அதை வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்த பாயிண்ட் நெகட்டிவாக அவங்க என்ன சொன்னாங்க, சர்வீஸ் குவாலிட்டி மஹேந்திராவில் ஆத்தரைஸ் டீலர்ஷிப்லேயே அந்த அளவுக்கு எடுத்து சொல்கிற மாதிரி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம டாட்டாவோட அவங்க வந்து மோசமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது. நம்ம சொல்கிறது வந்து ஒரு சிட்டி லைக் சென்னையிலேயே. ஸோ ஓவரால் நீங்கள் ஒரு சர்வீஸ் சென்டர் வந்து பக்காவான சர்வீஸ் சென்டர் நம்ம இங்கே விட்டாலுமே டிலேவும் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நாளில் சர்வீஸ் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு 2 நாள் ஆக்கிடுறாங்கன்றதையும் சொல்லியிருந்தாங்க. ஸோ சர்வீஸ் சென்டர் உங்கள் லொக்காலிட்டியில் எப்படி இருக்குன்றதை ஒரு கூகுளில் சர்ச் பண்ணி அதோட ரிவ்யூ கலெக்ட் பண்ணி நீங்கள் பார்த்து வாங்குறது நல்லது. ஸோ இதுக்கு போக அவங்க சொன்ன point, overall build quality, interior use பண்ணியிருக்கிற குவாலிட்டி வந்து அவங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்டரியாக இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2017 top of the spec model வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 18 லட்ச ரூபா ஆன் ரோடு வந்துருந்தது. ஸோ அதுலேயே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியரில் எங்கேயுமே ஒரு சாஃப்ட் டச் மெட்டீரியல் வந்து இருக்காது, full and full hard plastic. So அது போக டோரோட டேஷ்போர்டில் இருக்கிற ஃபிட் அண்ட் ஃபினிஷிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு ஈக்குவலண்டான காரில் இருக்கிற ஒரு ஃபீல் வந்து இருக்கும். ஸோ அது வந்து இப்போ அவ்வளோ காசு கொடுத்து வாங்குற யூசர்ஸுக்கு வந்து அது கொஞ்சம் ஒரு ஃபீலிங் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதே மாதிரி எக்ஸ்டீரியரோட குவாலிட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்கார்பியோ கிராஷ் டெஸ்ட்டில் புவராக ஒரு ரிசல்ட் கொடுத்ததுனால ஓவரால் இந்த வண்டி ரொம்ப சேஃப்னு சொல்ல முடியாது. அந்த சேஃப்டி ரேட்டிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா எடுத்து சொல்கிற மாதிரி இல்லை. ஸோ ஓவரால் இது 7 பேர் 6 பேர் பயணம் பண்ணும்போது சேஃப்டின்ற ஒரு ப்ரையாரிட்டி நம்ம கண்டிப்பாக முன்னாடி வச்சே ஆகணும். ஸோ அதை வச்சு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஸ்கார்பியோவில் இது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவ். ஸோ சேஃப்டி ரேட்டிங் ரொம்பவே ரொம்ப உங்களுக்கு மினிமலிஸ்டிக்காக இருக்கிறனால இந்த வண்டியை வந்து நம்ம சேஃபான காருன்ட்டு சஜஸ்ட் பண்ண முடியாது. யூசர்ஸும் அதே தான் சொன்னாங்க. டோரை க்ளோஸ் பண்ணும்போதும் சரி, நம்ம டிக்கி அதாவது நம்ம பூட்டை திறந்து மூடும் போதும் சரி, எந்த ஒரு டோர்லையுமே ஒரு சாலிடான அந்த ஃபீலோ தட்டோ வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கலன்றதை சொல்லியிருந்தாங்க. ஸோ இது ஒரு நெகட்டிவ் பாயிண்டாக சொல்லியிருந்தாங்க. ஸோ அடுத்த பாயிண்ட் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஸ்டிங் வந்து இப்போ 2014 வாங்கின மாடல்லாம் இப்போவே நிறைய இடங்கள்ல ரஸ்டிங்கும் பெயிண்ட் ஃபேட் ஆகிற விஷயங்களும் கொஞ்சம் வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்து ஒரு நெகட்டிவான விஷயம் தான். ரஸ்டிங் வந்து மஹேந்திரா கார்ஸில் ஃப்ரீக்வெண்ட்டாக கொஞ்சம் அதிகமாக வர்ற ஒரு மிகப்பெரிய தலைவலி. ஸோ அதே நீங்கள் வந்து வண்டியை வந்து செக் பண்ணும்போது அண்டர் சேசிஸு, பூட் மூடுற இடம், பானட்டில் இருக்கிற இடம், எல்லா கார்னர்ஸையும் வந்து நீங்கள் செக் பண்ணி ரஸ்ட் இருக்கான்ட்டு பார்த்து வாங்குறது நல்லது.
ஸோ இதுவும் யூசர்ஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால இந்த பாயிண்ட்டை முன்வைக்கிறேன். ஸோ இதுக்கு போக லெக் ரூமும் கம்மியாக இருக்கும். ஸோ உங்கள் ஃபேமிலியில் அதிகமான ஹைட்டான ஆளுங்க இருந்தால் கொஞ்சம் அதை பார்த்து வாங்குறது நல்லது. ஸோ ஓவரால் இன்டீரியரில் நீங்கள் புழங்குறதுக்கான இடம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ ஏசியோட பெர்ஃபார்மன்ஸ் இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் பக்காவான ஒரு கூலிங் கொடுக்கும்னு சொல்ல முடியாது. ஏசியோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து புதுசில் கொஞ்சம் நல்லா இருந்தாலும் ஒரு 2 வருஷத்துலேருந்தே அந்த பக்காவான கூலிங் வந்து இல்லை. என்னதான் ரியர் ஏசி வந்து கொடுத்தாலுமே ஏசியோட கூலிங் ஆகிறதுக்கு ரொம்ப டைம் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓவரால் ஒரு நல்ல கண்டிஷனில் ஏசி இருந்ததுன்னா ஒரு 10 நிமிஷத்தில் கூலிங் ஆகலாம். அப்படி உங்களுக்கு கூலிங் ஆகாமல் இருந்தது அப்படின்னா அந்த ஏசி சிஸ்டமில் உங்களுக்கு வேலை இருக்குன்னு அர்த்தம். ஸ்கார்பியோட ஏசி சிஸ்டத்துக்கு வந்து உங்களுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதே மாதிரி கொஞ்சம் காஸ்ட்டும் அதிகமாகுதுன்னு சொல்லியிருக்காங்க ஸ்கார்பியோட ஏசியை சர்வீஸ் பண்ணுறதுக்கு. ஸோ உங்களுக்கு ஏசி ஒர்க் ஆகலைன்னா ஒரு 12,000லேருந்து 15,000 ரூபா உங்களுக்கு செலவு இருக்குன்றதையும் நீங்கள் மனசில் வச்சு டீல் பேசுறது நல்லது. ஸோ இதுக்கு போக உங்களுக்கு டயரோட கண்டிஷன், பேட்டரியோட கண்டிஷன்லாம் ஜென்ரல் ரன்னிங்க்கு தகுந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிருக்காங்களான்னு பாருங்கள். ஸோ இதுக்கு போக முக்கியமான 2 விஷயம் சொன்னாங்க. கிளச்சோட ரீப்ளேஸ்மெண்ட்டோட ஒரு 70,000 கிலோமீட்டரில் கிளச்சு கண்டிப்பாக போயிடுது. ரொம்ப தேய்மானம் இருந்தால் 75,000லேருந்து 80,000 தான் கிளச்சோட லைஃப் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த கிளச்சோட மாஸ்டர் சிலிண்டர் கொஞ்சம் ஃப்ரீக்வெண்ட்டாக ஃபெயில் ஆகுறது மாதிரி இருந்தது ப்ரீவியஸ் ஜென்ரேஷனில். ஸோ இந்த 14லேருந்து 17ல் அது கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆனாலும் அந்த மாஸ்டர் சிலிண்டரில் லீக்கேஜ் வந்து ப்ராப்ளம் வர்றதுனால கிளச்சு ஸ்லிப்பிங் ஆகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளச்சு தேய்மானம் ஆகும்போது நீங்கள் கரெக்டான டயத்தில் மாற்றலை அப்படின்னா நீங்கள் ஒரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகும்போது நடுவழியில் நிற்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. கிளச்சு அப்படியே ட்ரௌன் ஆகிடும். ஸோ அதை மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து நிறைய பேர் ஸ்கார்பியோவில் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இது ப்ரீவியஸ் ஜென்ரேஷன் ஸ்கார்பியோலும் இருக்குது. ஸோ ஓவரால் உங்களுக்கு கிளச்சு கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருந்தாலோ, பிக்கப் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருந்தாலோ கிளச்சு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி ஓட்டுறது நல்லது. அது கொஞ்சம் சேஃபர் சைடாக இருக்கும். ஸோ அடுத்த பாயிண்ட், ஏபிஎஸ் சென்சாரில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீக்வெண்ட்டாக ப்ராப்ளம் வருது. கொஞ்சம் சடனாக பிரேக் அடிச்சிட்டு இருந்தாங்கன்னா ஏபிஎஸ் சென்சார் ஃபெயில் ஆகுது. அதே மாதிரி பிரேக் பேட் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக போகிறதுக்கான சான்சஸும் இருக்குது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பிரேக்கோட ஸ்க்ரீச்சிங் நாய்ஸ், நீங்கள் பிரேக் அடிக்கும்போது ஒவ்வொரு தடவையும் அந்த ஒரு மாதிரி அந்த பிரேக் பேட் அதிகமாக தேயறதுனால அடிக்கடி மாற்றாமல் விட்டிங்கன்னா அது அந்த பிரேக் பேடோட பிடிமானம் வந்து அந்த பிரேக் டிஸ்கில் பிடிக்கிறதுனால அந்த ஸ்க்ரீச்சிங் நாய்ஸ் அதிகமாகிறதும் வருது. சவுண்டு அதனால பிரேக் அடிக்கும்போது கண்டிப்பாக கேட்கும். ஸோ அதே மாதிரி அந்த ஸ்க்ரீச்சிங் ஆகிறதுனால அந்த பிரேக் பேடும் உங்களுக்கு வந்து தேய்மானம் ஆகுதுன்றதும் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால பிரேக் பேடோட ரீப்ளேஸ்மெண்ட் வந்து நீங்கள் அதிகமாக பிரேக் அடிக்கிற ஆளாக இருந்தால் கொஞ்சம் சீக்கிரம் வரும். அதே நீங்கள் வந்து மனசில் வச்சுங்க. ஸோ பிரேக் ஸ்க்ரீச்சிங் இருந்ததுன்னா உங்களுக்கு அந்த டிஸ்க் வந்து தேய்மானம் ஆயிருக்கான்றதையும் பார்த்து வாங்க வேண்டியிருக்கும். ஸோ அதையும் கவனமாக பார்த்துக்கணும். ஸோ இது வந்து ஜென்ரலாக நம்ம யூசர் சொன்னது. இதுக்கு போக இந்த மாடல் பொறுத்த வரைக்கும் நம்ம அதிகபட்சமாக பார்த்தது ஒரு 1 லட்சம் கிலோமீட்டர் ஓடின வண்டி தான். ஸோ அவங்க சொன்னதில் வந்து இது வரைக்கும் ஃபியூயல் பம்பில் ஃபால்ட் வரலன்னு சொல்லியிருந்தாங்க. நான் சொல்கிறது ஹை ப்ரெஷர் பம்பு. ஸோ அது ப்ரீவியஸ் ஜென்ரேஷன் ஸ்கார்பியோவில் அந்த பம்பு போகிறதுக்கான சான்சஸும் நிறையா இருக்கும் ஒரு 1 லட்சம் கிலோமீட்டர் நெருங்கும் போது. ஸோ அதனால தான் நான் எதுக்கு சொல்கிறேன்னா, ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு ஹிஸ்ட்ரி இருக்கிற வண்டியாக பார்த்து வாங்கினீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அது மாதிரி அந்த பம்பு போச்சு அப்படின்னாலும் ஒரு 35,000லேருந்து 50,000 ரூபா தாராளமாக செலவாகும். ஸோ அதே மனசில் வச்சுக்கோங்க. ஆனால் அது போகும்னு சொல்ல முடியாது, போகாதுன்னு சொல்ல முடியாது. அதனால் இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் அதுக்காக தான் இந்த ரேஞ்சு மாடலை பார்த்து வாங்க சொல்கிறேன். ஸோ அந்த பம்பு போகக்கூடாதுன்னே நம்ம நம்புவோம். ஸோ அந்த மாதிரி பம்பில் உங்களுக்கு ஃபால்ட் வந்தது அப்படின்னா உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறதோ இல்லை நீங்கள் சர்வீஸ் பண்ணி போட்டாலும் அதுக்கு கேரண்டி கிடையாது. ஸோ புதுசாக ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி அந்த இன்ஜெக்டர்லாம் க்ளீன் பண்ணி போடணுமோ இல்லை இன்ஜெக்டர் எதுவும் ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா 50லேருந்து 60,000 ரூபா கண்டிப்பாக செலவாகும். ஸோ இதே நீங்கள் மனசில் வச்சு வாங்குறது நல்லது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம Mahindra Scorpio யூஸ் பண்ண யூசர்ஸ் கிட்ட டீட்டெயிலாக ரிவ்யூ கலெக்ட் பண்ணி அனலைஸ் பண்ணி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதில் 2014லேருந்து 13 லாஸ்ட்லேருந்து 17 வரைக்கும் சேல் பண்ண உங்களுக்கு மாடலை பற்றி டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ நம்ம சேனலில் நிறைய யூஸ்ட் கார் ரிவ்யூஸ் ஏற்கனவே இருக்குது. இனி ஒரு நாட்கள்லையும் நிறைய யூஸ்டு கார் ரிவ்யூஸ் கண்டிப்பாக நான் கொடுத்துட்டே இருப்பேன். ஸோ நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.